பிரபஞ்சம் ஓட்டத்தில் உள்ளது. அதிர்வுகள், சுழற்சிகள், உயிரோட்டம் எல்லாம் மனிதனுக்குள் பிரதிபலிக்கிறது. மனிதன் தனியாக இல்லை. அவன் உடல், சுவாசம், மனம், நினைவுகள் அனைத்தும் ஒரே ஓட்டத்தின் பகுதிகள். முதுகெலும்பின் அடியில் ஆழமான அமைதியில் ஒரு சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. யாரும் உருவாக்கவில்லை, கற்பனை அல்ல, இயல்பாகவே உள்ளது. அது kundalini. அது உறங்கிக் கொண்டிருக்கும் வரை மனிதன் வெளியில் சிக்கியவனாக வாழ்கிறான். பயம் அவனை நடத்துகிறது, ஆசை இழுக்கிறது, நினைவுகள் கட்டுப்படுத்துகின்றன. ஒரு தருணத்தில் மனிதன் வெளியிலிருந்து திரும்பி உள்ளே பார்க்க ஆரம்பிக்கிறான். சுவாசம் மெதுவாகிறது, உடல் அமைதியாகிறது, மனம் கவனமாகிறது. அந்த நேரத்தில் முதுகெலும்பின் அடியில் மென்மையான அதிர்வு நகரத் தொடங்குகிறது. மூலாதாரம், அடிப்படை சக்தி விழிக்கிறது. உயிர் நிலைத்திருக்க வேண்டிய சக்தி. பயம் கரைய ஆரம்பிக்கிறது. உடல் நிலை பெறுகிறது. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வு உருவாகிறது. சக்தி மேலே செல்கிறது, நீர் போல நகர்கிறது. மறைத்து வைத்த உணர்வுகள் மேலே வருகின்றன. அழுத்தப்பட்ட நினைவுகள் விடுவிக்கப்படுகின்றன. மனம் இலகுவாகிறது. மணிபூரகம், உள்ளழுத்த மாற்றம். ஆட்சி செய்ய விரும்பிய நான் மெதுவாக கரைய ஆரம்பிக்கிறது. உள்ளிருந்து தெளிவு பிறக்கிறது. தன்னிலை உணர்வு உருவாகிறது. இதயம் விரிகிறது, எதிர்ப்பு குறைகிறது, வலி புரிதலாக மாறுகிறது. மனிதன் தன்னை மட்டுமல்ல, மற்றவர்களையும் ஓட்டத்தின் பகுதியாக உணர்கிறான். உள்ளே இருந்தது வெளிவருகிறது. வார்த்தைகள் மென்மையாகின்றன, சத்தம் குறைகிறது, அர்த்தம் அதிகரிக்கிறது. மூன்றாவது கண் திறக்கிறது, சிந்தனை நிற்கிறது, நேரம் கரைகிறது. மனிதன் பார்க்கிறான், கண்களால் அல்ல, கவனத்தால். சக்தி உச்சத்தை அடைகிறது. உடல், மனம், சுவாசம் அனைத்தும் ஒரே ஓட்டமாகிறது. பிரிவு இல்லை, எல்லைகள் இல்லை. மனிதன் எதையும் அடைவதில்லை, எதையும் இழப்பதில்லை. அவன் அமைதியாக இருக்கிறான். kundalini என்பது நம்பிக்கை அல்ல, வழிபாடல்ல, உள்ளுணர்வு விழிக்கும் தருணம். பயணம் யாருக்காகவும் அல்ல, எதற்காகவும் அல்ல, உன்னை நீயே அனுபவிப்பதற்காக. இந்த விழிப்பு ஒரு தொடக்கம், முடிவல்ல.